ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் MUGI F F பேசுகிறேன். என்னடா ரெண்டு நாள் வீடியோ போடலன்னு சொல்லி கேட்பீங்க. அது செலப்ரேஷனால ஒரு சிக்கமாயிடுச்சு காய்ஸ். அப்படியே வீடியோ போடாத விட்டுட்டேன். இன்றைக்கி கூட நான் ஏன் வீடியோ போட்டேன்னா ரெக்கமெண்டேஷன் போகாது, ரெண்டு நாள் ஏற்கனவே வீடியோ போடல, இந்த வீடியோ கூட வியூஸ் போகுமா இல்லையான்னு தெரியல. அதனால தான் இன்றைக்கி எப்படியாவது ஒரு வீடியோ போட்டாகணும். இங்கே நான் வெளியே நின்று தான் உட்காந்துன்னு இருக்கேன். என் ஃப்ரெண்டு கூட சும்மா அங்கே அப்படியே நின்று பானிபூரி சாப்பிட்டுன்னு இருக்கோம். அங்கே நின்று நான் ரெக்கார்டு போட்டுன்னு கிடக்குறேன். சரி வெளில என்ன நாய்ஸ் கேட்டுச்சுன்னா நாளிலேருந்து நான் சரி ப நாளில் நான் வீட்டுக்கு போயிட்டு பேசுவேன் காய்ஸ். இங்கே வெளியே இருக்கிறதுனால அதுமாரி ஒன்றுமே இல்லை. இந்த மரத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், மரத்து மேலே இந்த மாரி நூறு புல்லட் கன்று எடுத்துகிட்டு வந்து இந்த மாரி சுட்டுட்டே இருந்தீங்கன்னா மேலே அப்படியே போயிட்டே இருக்கலாம். நான் மேலே ஏறுவேன், கொஞ்சம் மேலே ஃபுல்லாலாம் ஏறி இருக்க மாட்டேன், ஒரு பாதி தூரம் போயிட்டு கீழே விழுந்துருவேன். அதனால் திருப்பியும் நான் ஏறுவேன். ஆனால் இது நீங்கள் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். மேலே போய் ஜாலியாக அமௌண்ட் போடலாம். அது கூட ஃபன் இல்லை. என் பக்கத்தில் ஒருத்தன் வருவான், அவன் நான் செய்கிறத பார்த்து அவன் செஞ்சுட்டு நான் நான் பண்ணுறதை அவன் பண்ணுவான், எனக்கே அசி. அப்புறம் என்னன்னா.
அதுக்கப்புறம் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். பானிபூரி சாப்பிட விட மாட்டேன்றான்.